Om Sairam. என் அன்பு குழந்தையை, வாழ்க்கையில் வைராக்கியத்தை வளர்த்துக்கொள். இந்த வைராக்கியத்தை பெற நம்பிக்கையை வளர்த்துக்கொள், நேர்மையை வளர்த்துக்கொள், பொறுமையை வளர்த்துக்கொள், உன் சகிப்புத்தன்மையை வளர்த்துக்கொள். இதையெல்லாம் கடைபிடித்து விட்டால் மகளே, எந்த பிரகாசமான நாளில் சொல்கிறேன், என் பிள்ளைக்கு ஓர் மங்கள செய்தி தருவேன். எப்போதும் என் பிள்ளைக்கு இந்த சாயி சேவை செய்து கொண்டே இருப்பேன். உனக்கானதை அனைத்தையும் முடித்து கொடுத்து கொண்டே இருப்பேன். தங்கமே, உன் வாழ்க்கையில் உன்னை தலைகீழாக மாற்றும் சூழல் வந்திருக்கலாம். வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களை நீ கடந்து செல்லணும், எதிர்கொள்ளணும். அதற்கு அடிப்படையான தேவையான உன் அன்பும் நம்பிக்கையும் பொறுமையும் நேர்மையும் விடாமுயற்சியும் தேவை. நான் சொல்வது புரிகிறது தானே? நான் சொல்வதை எல்லாம் கேட்டால் என் பிள்ளைக்கு இன்று கார்த்திகை பௌர்ணமியில் மங்களகரமான நாளில், பிரகாசமான நாளில் ஓர் மங்கள செய்தி தருவதற்கு தயாராக இருக்கிறேன். உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது, நல்லது நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைப்பதற்காகத்தான் மங்கள செய்தி உன் வீட்டில் கொண்டு வந்துள்ளேன். உன் வீட்டில் மங்கள நிகழ்வு விரைவில் நடந்தே தீரும். இது உன் சாயின் சுபவாக்கு. அந்த மங்கள செய்தி கேட்டதும் நீ நடக்கப் போவதையெல்லாம் பார்த்து பிரமிக்கப் போகிறாய். என் மீது நம்பிக்கை வைத்த உன்னை சும்மா விட்டு விட வேணாம், வெறுங்கையால் தான் அனுப்பிவிடுவேனா? அனைத்தையும் பெற வைக்கப் போகிறேன். சாயி நமக்கு வேண்டியதையெல்லாம் தருவாரா என்று ஐயத்தோடு தானே கேட்டாய். சந்தேகமே இல்லாமல் உனக்கு நான் தரப்போகிறேன். கவலைப்படக்கூடாது. உன் தந்தையாகத்தானே நான் இருக்கிறேன். உன் தந்தையாக நான் இருக்கும்போது சாயின் மீது முழு நம்பிக்கையை போட்டுவிட்டு அதை நீ செய்ய முடிவிடு. நீ ஏன் செய்ய முடிவிடு. நீ யாரையும் சார்ந்திருக்கக்கூடாது. அதுதான் எனக்கு தேவை. என் செல்ல பிள்ளை நீ.
நொடிக்கு ஒரு முறை சாயி சாயி என்று என்னை கூறுகிறாய். நானும் அதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனால் தான் உன் வாழ்வு பிரகாசமாக ஜொலிக்கப் போகிறது. இந்த பிரகாச நாளில் என் பிள்ளைக்கு மங்கள செய்து கொண்டு வந்துள்ளேன். வியாழன் பௌர்ணமி, கார்த்திகை பௌர்ணமி அத்தனையும் சிறப்புக்குரிய நாள் இன்றைய நாள் என் பிள்ளைக்கு. இனி எந்த நேரத்திலும் வருத்தப்படக்கூடாது. பொறுமையும் தன்னம்பிக்கையும் தான் தைரியம் உனக்கு. அதை நீ தொலைத்து விடக்கூடாது. எத்தனை பிரச்சனைகளை வந்தாலும் நீ சந்தித்து விடுவாய். ஒரு சில விஷயங்களை துச்சமாக நினைத்து கொண்டு தூர எறிந்துவிட்டு உன் வேலையை மட்டும் பார். உன் நாலாவட்டத்தில் சுற்றியில் இருக்கும் எதிரிகள் நிச்சயமாக அழிக்கப்பட்டு உனக்கான செய்தி உன்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த எதிரிகள்தான் உன் வீட்டில் நல்லது நடக்காமல் அலைக்கழித்து கொண்டிருந்தார்கள். கவலைப்படாதே, கவலையே படாதே. நான் அனைத்திற்கும் வழிவகுத்து விட்டேன். நீர் இல்லாமல் அலைகள் எழாது, விளக்கின்றி ஒளி வீசாது. அதுபோல் நான் சொல்வதை நீ கேட்டால் அத்தனையும் நல்லபடியாக நடக்கும். கவலையே படாதே. உன்னிடத்தில் எந்த குறையும் இல்லை. என் பிள்ளையிடத்தில் எப்படி குறை இருக்கும்? நிறைய செய்கிறாய். உன் குடும்பத்திற்கும் நிறைய செய்கிறாய். உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் உன்னால் முடிந்ததை செய்கிறாய். பின் ஏன் கவலைப்பட வேண்டும்? இந்த நல்ல நாளில், பிரகாசமான நாளில், வியாழன் பௌர்ணமியில், கார்த்திகை பௌர்ணமியில் எனது நாமத்தை உச்சரித்தபடியே இருக்கிறாய். நானும் பார்த்து கொண்டே தான் இருக்கும். அப்படிப்பட்ட என் பிள்ளைக்கு நல்லதொரு செய்தி, மகிழ்ச்சியான செய்தி, சுபமங்கல செய்தி கொண்டு வந்துள்ளேன். யாரெல்லாம் தடுத்து விட்டார்களோ உன் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடப்பதற்கு, அவர்களுக்கெல்லாம் முட்டுப்புள்ளி வைத்துவிட்டு மாற்று ஏற்பாடு செய்துவிட்டு என் பிள்ளையை மகிழ்விப்பதற்கு நல்ல இடத்திலிருந்து நல்ல செய்தியை உனக்கு தரப்போகிறேன். நல்ல இடம், அருமையான இடம். நீயும் தீர விசாரிப்பாய். உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. யாரும் இல்லை என்று ஏங்கினாய். இதோ என் அருளால் உன் வீட்டிற்கு உனக்கு துணையாக ஒரு உறவு வரப்போகிறது.
அது உனக்கு என்னவெல்லாம் செய்யப்போகிறது என்று மட்டும் பார். நீ எதையெல்லாம் எதிர்பார்த்தாயோ, என்னவெல்லாம் மனதில் நினைத்து வைத்திருந்தாயோ அத்தனையும் அந்த உறவினிடத்திலிருந்து உன் கைக்கு கிடைக்கப் போகிறது. உன் குடும்பமே மகிழ்வோடு இருக்கப் போகிறது. இனி யாரை பற்றியும் நினைக்க வேண்டாம். உனக்கு உதவி செய்வதற்கு, உன் வீட்டில் உள்ள நிகழ்ச்சியை நல்லபடியாக நடத்துவதற்கு உன் மகனாக மகளாக நல்லதொரு உறவு உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறது. குடும்பத்திற்கு அவ்வளவு கஷ்டப்பட்டாய். இதோ உன் குடும்பத்திற்கு இன்னும் தலை தூக்குவதற்கு ஒரு சிறந்த துணை, சிறந்த உறவு உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. கவலையே படாது. இந்த சாயி இருக்கும்போது கவலை என்பதே இருக்கக்கூடாது. ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கிறது, மனதில் அமைதி இல்லை, வாழ்க்கையில் சுட்டுப்பட்டு கொண்டுதான் இருக்கிறாய். சுட்டுப்பட்டு காயப்பட்டு ரணப்பட்டு அடுத்த கட்டத்திற்கு செல்லாமல் குட்டி போட்ட பூனை போல் ஒரே இடத்தில் சுற்றி கொண்டிருக்கிறாய். விதி அப்படி விளையாடி விட்டது என்று நீ நினைக்கலாம். ஆனால் அந்த விதியையும் தாண்டி என் பிள்ளைக்கு இந்த வியாழன் பௌர்ணமியில் நல்ல நாளில் மங்கள தினத்தில் உனக்கு நல்லதொரு செய்தி, சுப செய்தி, மங்கள செய்தி கொண்டு வந்துள்ளேன். நல்ல வரன் கிடைக்கும். எதை எதிர்பார்த்து கொண்டிருந்தாயோ அது கிடைக்கப் போகிறது. உன் அழைப்புக்கு உடனடியாக வந்து இந்த பிரகாசமான நாளில் பதில் தந்துவிட்டேன். நம்பு, சாயியை நம்பு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.